நம்மளே ஏமாத்துறாங்க சத்தியமா சொல்றேன் நம்மள ஏமாத்துறாங்க யுஎன் ல இருந்து वर्ल्ड இருந்தும் ல அப்புறம் ப்ராஜெக்ட் வருது சஸ்டைனபிலிட்டி ரினியூவபிள் எனர்ஜி அப்புறம் ப்ராஜெக்ட் பண்றாங்க எங்க பண்றாங்க அண்ணா நகர்ல பண்றாங்க பெசன்ட் நகர்ல பண்றாங்க ஏன் எங்க ஏரியா காது வர மாட்டேங்குது இது இது எண்ணூர் அணை மையமே நீங்க வந்து சோலார் பம்ப் போட்டுக்கோங்க போடுறங்க எனர்ஜியாவே இருக்கட்டும் அதை கொண்டு போய் இதே தெர்மல் பவர் பிளண்ட கோல் கோஸ்ட்ல வையீ

ஆட்டோ ஓட்டணும் அவ்வளவுதான் எல்லாருக்கும் வணக்கம் நான் வந்து திருவற்றியூர்ல இருந்து வரேன் இந்த ஏரியால இருந்து தான் நான் வரேன் இங்க வந்துட்டு நான் எந்த கட்சி சார்பாகவோ இல்ல சுற்றுச்சூழல் சார்பாகவும் கூட நான் பேச வரல நான் வந்துட்டு சமூக நீதி சார்ந்து தான் நான் பேச வந்திருக்கேன் நான் வந்து இஸ்ரோல மாஸ்டர்ஸ் பண்ணியிருக்கேங்க நெதர்லாந்து போயிட்டு வந்திருக்கேன் நான் படிச்ச பொண்ணு இந்த ஏரியால இருந்து வர பொண்ணுங்க இங்க இங்க வேணும் அப்படின்னு கேட்டவங்க எல்லாருமே சொல்லற ஒரே விஷயம் வேலை வாய்ப்பு நான் ஒத்துக்கிறேன் வேலை கண்டிப்பா வேணும் வேலை வாய்ப்பு தேவை ஆனா அது வேண்டாம்னு சொல்றவங்க பலதரப்பட்ட தரப்பட்ட பாயிண்ட் சொன்னாங்க அதை நம்ம ஒத்துக்கிறோம்ல நம்ம கேட்கிறோம்ல படிச்சவங்க எங்க இருந்து வந்து சொல்றாங்க நீ திருவத்தூர்ல இருந்து வந்திருக்கியா நீ எங்க இருந்தோ வந்து வந்து ஏன் பேசுற அப்படின்னு கேட்டா பெரிய ஈரோட்ல தானே இருந்தாரு ஈரோட்ல மட்டும்தான் அரசியல் பண்ணாரா எல்லா இடத்துக்கும் வந்து தானே சமூக பேசிட்டு இருந்தாரு அப்போ நம்ம மக்கள் வந்துட்டு வளரவே கூடாது பகிரங்க நம்மள ஏமாத்துறாங்க சத்தியமா சொல்றேன் நம்மள ஏமாத்துறாங்க யூஎன்ல இருந்தோ வேர்ல்டு பேங்க்ல இருந்தோ அவ்வளவு ப்ராஜெக்ட் வருது சஸ்டைனபிலிட்டி ரினியூபில் எனர்ஜி அவ்வளவு ப்ராஜெக்ட் பண்றான் எங்க பண்றான் அண்ணா நகர்ல பண்றான் பெசர் நகர்ல பண்றான் ஏன் எங்க ஏரியா காட்டு வர மாட்டேங்குது இதே என்னோட அனல் நிலையமா நீங்க வந்து சோலார் பம்ப் போட்டுக்கோங்க போட்டுக்கோங்க எனர்ஜியாவே இருக்கட்டும் அத கொண்டு போய் இதே தெர்மல் பவர் பிளான்ட் கோல்

அண்ணா நாகர் மாதிரி திருவத்தூர் ஆகணும் ஆ பார்க்கிங் ரிலேட்டடா வாக்கிங் போறவங்களுக்கோ சைக்கிளிங் போறவங்களுக்கோ அவ்வளவு கூழில் ரசிஞ்சு அவங்க ப்ராஜெக்ட்ட கொண்டு வரான் இங்க எண்ணூர் தெர்மல் பவர் பிளான்ட் சரி நீங்க சொல்றீங்க ரெகுலேஷன்ஸ் இருக்கு எல்லாருக்கு நாட்டு இந்த தெர்மல் பவர் பிளாண்ட்ல கூட ரெகுலேஷன்ஸ் இருக்கு ஒரு வருஷத்துல முப்பது வசதி அந்த ரெகுலேஷன் மீறி தானே எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு ரிப்போர்ட் இருக்கு சரிங்களா

அங்க வந்துட்டு நமக்கு தெளிவா தெரியும் இந்த ஏரியா ஃபுல்லாவுமே அக்ரிகல்ச்சர் லேண்டும் சால்ட் பேண்ட்ஸும் மட்டும்தான் இருந்துச்சு இவங்க சொல்றாங்க நாங்க இங்கதான் இருந்தோம் எங்களுக்கு தான் வேலை வாய்ப்பு எங்களுக்கு தான் வேலை வாய்ப்புன்னா நம்ம எல்லாம் இங்க சரி நம்ம இருக்கிறோம் நமக்கு தான் வேலை வாய்ப்பு ஆனா இவ்வளவு வீடு இருக்கு இவங்க எல்லாம் எங்க இருந்து வந்தாங்க இங்க இருந்து தான் வேலை கிடைச்சாங்க நீங்க சொல்லுங்க உங்க இங்க இருக்கிறோம் தான் தமிழ்நாட்டு திருவத்தூரோட பழைய அந்த காலத்துல இருந்து இருக்கிறோம் நமக்கு வேலை கிடைச்சதா கிடையாது வெளியூர்ல இருந்து வந்துட்டு இங்கிலேயே படிச்சு வேலை பார்த்துட்டு அதனால இதுக்கு மேல ஏமாறாதுங்க தயவு செஞ்சு நன்றி